அவங்களோட native indian breed. இவங்க வந்து ஹிமாச்சல் அண்ட் காஷ்மீர் அந்த இடங்கள்ல தான் அதிகமாக இருப்பாங்க. நார்த்ல இருந்து கொண்டு வந்தாலும் சரி, கொஞ்சம் தூரம் டிராவல் அதிகமான ஜேர்னியாக இருந்துச்சுன்னா ட்ரெயின் ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க, நீங்கள் ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா நம்ம ஊர்லேயே நிறைய நல்ல பிரீட்ஸ்லாம் இருக்குது. பட் ஃபாரின் பிரீட்ஸுக்கு இருக்கிற அளவுக்கு எக்ஸ்போஷர் இல்லை. ஆரிஜினும் கொடுப்போம். ப்ளஸ் வந்து ட்ரைனிங் அப்போ வந்து ரா பீஃப் இல்லை ரா மட்டன் இல்லை ரா சிக்கன். நம்ம எங்கே போயிட்டு வந்தோம்னாலும் வந்து யாருமே வீட்டில் இருக்கவங்க கூட அப்படி வெயிட் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து they will be waiting like anything. நிறைய பேர் வீட்டில் கட்டியே போட்டு வச்சிருக்கிறாப்புலலாம் பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்கள ஃப்ரீயாக விட்டோம்னா அவங்கள வீட்டில் ஒரு ஆளாக வளர்க்கணும். ஹாய் ikeypets viewers, என் பேர் ஜீவ பாரதி, இவர் பேர் இன்பா. இவர் கட்டி குட்டாங்கிற breed, himalayan shepherd அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களோட native indian breed. இவங்க வந்து ஹிமாச்சல் அண்ட் காஷ்மீர் அந்த இடங்கள்ல தான் அதிகமாக இருப்பாங்க. இவர் வாங்குறதுக்கு மெயின் காரணம் வந்து என்னோட டாட்டர் தான். She is just 3 years old now. இப்போ அவங்க வந்து சின்ன வயசுல சாப்பாடு கொடுக்கலாம் எங்கள் வீட்டில இருந்து கூட்டிகிட்டு போகிறப்ப கீழே இருக்க ஸ்ட்ரே dogs கூடலாம் நிறையா விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு ஒரு டாக் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு idea. On top of it ஏதாச்சும் ஒரு இந்தியன் breed வாங்கணுங்கிறது என்னோட ஆசை. அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தப்போ இவங்கள ஒரு யூடியூப் வீடியோஸில் பார்த்தோம். பார்த்தப்போ எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சென்னை, தமிழ்நாடு அங்கெல்லாம் ரொம்ப கம்மியான நம்பர்ஸ் தான் இருக்குது. அதனால ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக we directly contacted someone from Himachal. ஹிமாச்சல்லேருந்து பேசி அங்கேருந்து தான் இவர் வந்தார். ஆக்சுவலாக அங்கே கீழே சொன்னோன்னா இவங்களை வந்து ஆக்சுவலாக மலை மேலே இருந்தாங்க. ஆக்சுவலாக ஆட்டு மந்தைகளை வந்து பாதுகாக்கிறதுக்காக இந்த பிரீடை யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் சொன்னோன்னே கீழே இருந்து ஒருத்தர் மேலே போய் பார்த்துட்டு ஓகே சார் ஒரு 3 குட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொன்னாங்க. அதில் ஒருத்தர் தான் இவர். இவர் இப்போ க்ளோசர் டு 2 இயர்ஸ் ஆக போகுது. இவரை பப்பியாக எடுத்ததுலேயே என்னன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட பேசியிருந்தோம். அவங்க கிட்ட சொன்னப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, டைரக்டாக ஹிமாச்சல்ல இருந்து ஒரு ட்ரெயின் வந்து ஸ்ட்ரெயிட்டாக திண்டுக்கலுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ திருச்சி தான் என்னோட நேட்டிவ், நான் திருச்சியில தான் இருந்தேன் கோவிட் டைம்ல. ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் ஸ்டில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சொன்னா அந்த ட்ரெயின்னா ஒரு 1.5 days, ஒரு 30 hours 36 ஹவர்ஸ்ல வந்திருக்கும். பட் அவங்க சொன்ன அப்படி சொன்னாங்க. பட் ஸ்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க இன்னொரு 4 டாக்ஸோட சேர்த்து நிறையா செகந்திராபாத், அதுக்கப்புறமேட்டு இன்னும் 2-3 ஊர்லலாம் டெலிவர் பண்ணிட்டு அவங்க வந்து அதுக்கப்புறம் சென்னை வழியா திருச்சிக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கு க்ளோசர் டு ஒரு 3 to 4 days வந்து டிராவல் ஆயிடுச்சு. அவங்க கொண்டு வந்தது கொஞ்சம் கஷ்டப்படுறாப்புல தான் இருந்துச்சு. ஒரு சின்ன கேஜில் வந்தோன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமே போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வந்து ஒரு 2 டேஸ்லேயே ரொம்ப உடம்பு சரியில்லை. அதுக்கப்புறமேட்டு ட்ரிச்சியில தான் பார்த்தோம். ஒரு 3 to 4 days ரொம்ப சிவியராக இருந்தார். பட் அப்புறம் நல்லா ஆயிட்டாரு. அதனால நீங்கள் யார் நார்த்ல இருந்து கொண்டு வந்தாலும் சரி, கொஞ்சம் தூரம் டிராவல் அதிகமான ஜேர்னியாக இருந்துச்சுன்னா ட்ரெயின் ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு வந்துருங்க. நீங்கள் ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு வர செலவுன்னு பார்த்தா இங்கே கூட்டிகிட்டு வந்தோம்னா அந்த ஹாஸ்பிட்டல் செலவு டபுள் மடங்காயிரும். So it is better always டாக்ஸை வந்து நீங்கள் ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு வந்துடுறது. நார்மலாக நம்ம ஊர் பிரீட் ஒன்று வளர்க்கணுங்கிறது என்னோட பர்சனலான ஆசை. ஏன்னா நம்ம ஊர்லேயே நிறைய நல்ல பிரீட்ஸ்லாம் இருக்குது. பட் ஃபாரின் பிரீட்ஸுக்கு இருக்கிற அளவுக்கு எக்ஸ்போஷர் இல்லை. அதனால வந்து நான் வந்து நம்ம ஊர் டாக் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிறது. அதுவும் இல்லாமல் இது வந்து சவுத்தில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஓகே ஓகே என்பா ஓகே. நான் சவுத்தில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால ஓகே இவங்களை வளர்ப்போம், நல்லாவும் இருந்தாங்க பார்க்கறதுக்கு. அதுவும் இங்கே இல்லாத பிரீடு ஒன்று நம்ம நிறையா வளர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். மொதல் வாட்டி இவருக்கு நான் சொன்னேன்ல, அந்த ஜேர்னியில் மொத மொத கூட்டிகிட்டு வந்தப்பயே வந்து அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சுங்கிறப்ப நாங்கள் ட்ரிச்சியில் பார்த்த டாக்டர் வந்து ஆரிஜன் அப்படின்னு ஒரு ஃபுட்டை வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அந்த ஆரிஜன் தான் அப்பையிலேருந்து இப்போ வரைக்குமே கொடுக்குறோம். ஆரிஜன் கொடுக்கறதோட பெனிஃபிட்ஸ் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது மட்டும் நல்லா பாடியெல்லாம் நல்லா இருக்கும், ஆன் டாப் ஆஃப் it வந்து அவங்களுக்கு டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளமுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அந்த ஃபுட்டு, பட் ஸ்டில் வந்து அவங்க சொன்னதெல்லாம் உண்மை. அதுல இருந்து அவருக்கு எந்த ப்ராப்ளமும் வரல. பட் அதுக்கப்புறமேட்டு நாங்கள் இங்கே சென்னை வந்த உடனே இங்கே எஸ்டிஏ கிளப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அவங்க தான் இவங்களுக்கு வந்து பேசிக் ஒபீடியன்ஸ்லாம் பண்ணாங்க. அவங்க கிட்ட போனோன்னா எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமேட்டு நாங்கள் வந்து ஆரிஜினும் கொடுப்போம். ப்ளஸ் வந்து ட்ரைனிங் அப்போ வந்து ரா பீஃப் இல்லை ரா மட்டன் இல்லை ரா சிக்கன். இது இப்போ வந்து ஒரு வேளை வந்து பீஃப் இல்லை மட்டன் சிக்கன் ராவா, இன்னொரு வேளை வந்து ஆரிஜின் அப்படி கொடுத்துக்கிட்டு இருப்போம். மற்றபடி எல்லாமே சாப்பிடுவார். தயிர் சாதமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷனால எல்லாமே சாப்பிட்றாப்புல நாங்கள் வந்து அவரை பழக்கிட்டோம். இல்லை சார், ஷோக்கு வந்து நான் இப்போ தான் வந்து இனிஷியலாக ரொம்ப கூட்டிகிட்டு போகல. அப்புறம் இப்போ தான் ஒரு 2 இடத்துக்கு கூட்டிகிட்டு போனேன். இப்போ அந்த பெட்காலாவுக்கு கூட்டிகிட்டு போனேன். ஏன்னா வந்து இனிஷியலாக அவங்க வந்து அந்த டாக்ஸோட அட்மாஸ்பியருக்கு நிறையா dogs இருக்கிறதுக்கு செட் ஆகணும்னு சொல்லிட்டு பெட்காலாவுக்கு கூட்டிகிட்டு போனேன். அதுக்கப்புறமேட்டு இங்கே நேத்திக்கு வந்து இப்போ நான் சொன்னேன்ல சுகு, அவங்க ஒரு ஈவெண்ட் நடத்தியிருந்தாங்க, அங்கே கூட்டிட்டு போனேன். பெட்காலாவுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கும் நேத்திக்கு கூட்டிகிட்டு போனதுக்குமே நல்ல டிஃபரன்ஸ். நேத்திக்கெல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருந்தான். அதனால இன்னும் ஒரு 2 இடத்துக்கு கூட்டிட்டு போய் அவன் நல்லா கண்டிஷன் ஆனதுக்கு அப்புறமேட்டு I will be taking him to all the competitions. இல்லை சார், ஒன்று வந்து பொதுவாகவே டாக்ஸும் குழந்தைங்களும் சேர்ந்து வளர்ந்தா அவங்களுக்குள்ளேயே ஒரு பாண்டிங் இருக்கும் அப்படிங்கிறப்பல சொல்லுவாங்க. ஆன் டாப் ஆஃப் it அப்போதான் எங்களுக்கு வந்து பாப்பாவும் பிறந்திருந்தா, இவரையும் கூட்டிட்டு வந்தோம். 2 பேருமே மோரார்லெஸ் வளர்க்குறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். பட் வந்து ஆரம்பத்துல இருந்தே நம்ம பார்க்குறப்போ நம்ம எஸ்பெஷலி எல்லாருமே இப்போ மொபைல் அதுக்கப்புறமேட்டு லேப்டாப் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப செட் ஆயிருப்போம்.
நம்ம அதை தாண்டி நம்ம வெளியே வரத்துக்கு வந்து pets வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம எங்கே போயிட்டு வந்தோம்னாலும் வந்து யாருமே வீட்டில் இருக்கவங்க கூட அப்படி வெயிட் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து they will be waiting like anything. நம்ம வந்தோம்னா நம்மளை பிடிச்சி நம்ம கூட விளாண்டு ஒரு 5 மினிட்ஸ் தான் போவாங்க. ஈவன் நம்ம ஏதாச்சும் டென்ஷனோடலாம் வந்தால் கூட அவங்க கூட நம்ம விளாண்டுட்டு உள்ளே போகிறப்ப we will be normal. நம்ம வந்து நார்மலாகவே நம்மளோட லைஃப்பை திரும்ப ஸ்டார்ட் பண்ணிடுவோம் உள்ளே போனோம்னா அந்த 5 மினிட்ஸில். ஓகே, மூமெண்ட்ஸ் டக்குன்னு நீங்கள் கேட்டோன்னா எனக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகலை. எனக்கு நிறைய மூமெண்ட்ஸ் தான் சார். எஸ்பெஷலி வந்து என்னோட பொண்ணு கூட இருக்கிற மூமெண்ட்ஸ் தான். என்னன்னா அவங்க வந்து திடீர்னு எப்பயாச்சும்லாம் இவர் எங்கே வேணாலும் இருப்பார். அப்படி இருக்கிறப்ப திடீர்னு எங்கே சத்தமாக அழுதுட்டாங்கனாலும் அவர் வந்து பக்கத்தில் கரெக்டாக நின்றுவார். அதில் எனக்கே நான் அந்த மூமெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல, பட் ஸ்டில் சொன்னதை வச்சு என்னோட மதர் இன்லா அவங்க வந்து அவங்க இங்கே தான் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அன்னைக்கு வந்து ஆக்சுவலாக நான் மாடியில் இருந்தேன். அதே மாட்டம் அங்கிளும் இல்லை, வெளியே போயிருந்தாங்க. வெளியே போயிருந்தோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து அன்னைக்கு மயக்கம் வந்திருக்கு. அவங்க கொஞ்சம் சவுண்டெல்லாம் கொடுத்து கத்திலாம் இருக்காங்க, யாருக்குமே தெரியல. அவர் வந்து கிட்டத்தட்ட அவன் வந்து அவங்க பக்கத்திலேயே போய் உட்காந்து அதுக்கப்புறம் அங்கிள் வந்துட்டார் போல. வந்து அவங்க சரியானதுக்கு அப்புறமேட்டும் ஒரு 45 minutes to 1 hour அவங்க எங்க போறாங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்திலேயே நின்றுட்டு அவங்க கூடயே இருந்துக்கிட்டு அவங்க நார்மல்னு தெரியிற வரைக்கும் அவங்க நகரவே இல்லை. அது ஒண்ணு. அப்புறம் என்னோட அக்கா, என்னோட பெரிய அக்கா வந்து சின்ன வயசுல இருந்தே பெட்ஸ்னாலே அவங்களுக்கு சுத்தமா ஆகவே ஆகாது. pets கிட்டேயே போக மாட்டாங்க. அதாச்சும் வந்து ஈவன் கேட்டு எதுவா இருந்துச்சுனாலுமே ரொம்ப கத்துவாங்க. அவங்களே வந்து இன்பா வந்தோடனே ரொம்ப பெட் ஃப்ரெண்ட்லி ஆயிட்டாங்க. ரொம்ப விளையாடாட்டியும் பட் ஸ்டில் வந்து இன்பா கூட வருவாங்க. வந்தோடனே எல்லாரையும் ரிசீவ் பண்றது வந்து அவங்களும் ஒரு 5 மினிட்ஸ் பிளேலாம் பண்ணிட்டு போவாங்க. அது ஒரு டிராஸ்டிக்கான டிஃபரன்ஸ். எங்க ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருக்குமே அது ஒரு பெரிய சர்ப்ரைஸ், வெரி ஸ்பெஷல். அவர் வந்தோடனே வந்து எங்க எல்லாருக்குமே எங்க ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா எனக்கெல்லாம் ரொம்ப சின்ன வயசுல இருந்தே dogs வளர்க்கணும் அப்படிங்கிற ஆசை. பட் அன்பார்ச்சுனேட்லி சர்க்கம்ஸ்டன்சஸ் இருந்த வீடு அதெல்லாம் அந்த அளவுக்கு செட் ஆகல. அப்போ அந்த அளவுக்கு விவரமும் இல்லை. அதுக்கப்புறமேட்டு என் ஒய்ஃப் வந்து ஆல்ரெடி ஒரு டாக் வளர்த்துருக்காங்க. ஆக்சுவலாக டாக் ஒன்று வீட்டுக்குள்ளே வந்தோடனே நமக்குள்ள வந்து ஒரு நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஈவன் அது நம்ம சொல்லணும்னா ஒரு பாசிட்டிவான வைப் தான். கிட்டத்தட்ட வந்து எப்பயா இருந்தாலும் நம்ம கூடயே இருப்பாங்க. அதே மாட்டம் வந்து அதான் நான் அப்போ சொன்ன எக்ஸாம்பிள் தான் சிம்பிள். நம்ம வெளியே எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ல இருந்து உள்ளே வந்தாலும் இன்பா எவ்ரிடே நான் வந்து எப்பயா இருந்தாலும் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வரப்ப கார் வரப்பே அவருக்கு தெரிஞ்சிடும். அவர் ரெடியாக கேட்டு கிட்ட வந்துருவாரு. நான் வரப்பயே அவர் ரெடி ஆயிடுவாரு. உள்ள நம்ம வரப்பயே அந்த ஃபீல் வந்துடும். உள்ளே வந்தோன்னே அவங்க விளாண்டுட்டு நம்ம உள்ளே போறப்ப even it is hectic kind of job, அதை முடிச்சுட்டு நம்ம வந்தோம்னா கூட நம்ம உள்ள போறப்போ வந்துடும். இப்போ எல்லாருமே அதை தேடி தான் நிறைய பேர் போய்கிட்டு இருக்கோம், எப்படி வந்து ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு. அப்படி இருக்கிறதுக்கு வந்து டாக் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய இது. அதே மாதிரி ஒரு நல்ல கம்பேனியன், நல்ல ப்ரொடெக்டர். அவங்க எந்த அளவுக்கு நம்மளை பார்த்துக்கிறாங்களோ அதே அளவுக்கு நம்மளும் அவங்கள பார்த்துக்கணும். அவங்கள ஒரு விளையாட்டு பொருளாக யூஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேர் வீட்டில் கட்டியே போட்டு வச்சிருக்கிறாப்புலலாம் பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்கள ஃப்ரீயாக விட்டுறணும். அவங்கள வீட்டில் ஒரு ஆளாக வளர்க்கணும். அப்படி முடிஞ்சவங்க வளர்க்குறது நல்லது. இவ்வளோ நேரம் என்னோட எங்கள் ஃபேமிலியோட கோல்டன் மூமெண்ட்ஸ் இன்பா கூட இருக்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டது, அப்புறம் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு, இவ்வளோ நேரம் நீங்கள் லிசன் பண்ணதுக்கு ரொம்ப thanks.